இரக்கத்தை விரும்பும் இறைவனின் பலிக்கு மகிழ்ந்தே நாம் இணைந்துள்ளோம். இறையாட்சி பணியிலே சாட்சியம் காண விரைந்தே நாம் வென்றிடுவோம்.
கிறிஸ்துவில் பிரியமுள்ள ஆரோக்கிய அன்னையின் அன்பு பக்தர்களே, An admirer once visited a painter's studio, stood in awe before a canvas full of life, depth and contrast. ஒரு வர்ணம் பூசுகின்ற அந்த பெயிண்டருடைய ஸ்டுடியோவுக்கு முன்பாக ஒருத்தர் நின்று அந்த வர்ணங்களுடைய ஆழம் அல்லது அந்த இம்ப்ரெஷன், அதனுடைய தன்மையை பார்த்து இவ்வளவு அருமையாக இருக்கிறது என்று வியந்து கொண்டிருக்கிறார். அந்த நேரத்திலே அங்கு இருந்த அந்த கருவிகள், வர்ணம் பூசுவதற்காக வைக்கப்பட்ட அந்த கருவிகளை பார்த்துவிட்டு இரண்டு புருஷ் அதை பயன்படுத்தி வர்ணம் பூசுகின்ற அந்த புருஷை பார்த்துட்டு இவர் ஒரு கேள்வி கேட்கிறார். As he observed the tools lying nearby, he noticed two particular brushes placed side by side. One thick and bold, the other fine and delicate. அப்போ ரெண்டு ரெண்டு புருஷும் பக்கத்தில் பக்கத்தில் இருந்துச்சு. ஒன்று வந்து நல்ல தடித்தமாக இருக்கிறது, திக்காக இருந்தது. இன்னொன்று வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு, ஆனால் ரொம்ப டெலிகேட், டெண்டர், சாஃப்டாக இருந்தது. ஸோ இவருக்கு ஒரு ஆச்சரியமாக இருந்தது. ஆச்சரியத்தோடு அந்த அவரை பார்த்து கேட்குறார், இந்த ரெண்டு புருஷையும் நீங்கள் எப்போதும் பயன்படுத்துவீர்களா? With curiosity, the admirer asked, do you always use both these brushes in your work? பயன்படுத்துவீங்களா அப்படின்னு கேட்குறார். அப்படி லைட்டாக தலையாட்டினார். The artist nodded with a smile, said, always. எப்போதும் நான் அதை பயன்படுத்துகிறேன். ஆனால் அவர் சொன்ன செய்தி என்னென்னா, each brush brings something special to the canvas. அதாவது நம் வரைப்பனத அந்த ஓவியத்திற்கு ரெண்டுமே ஒரு வித்திய ஒரு சிறப்பான ஒரு தன்மையை கொண்டு வருகிறது. The thick one gives power and presence. அந்த வடிவத்தினுடைய அமைப்பு, அதனுடைய பிரைட்னஸ்ஸு அந்த திக்கான புருஷ் கொடுக்குது. And also broad stroke that lay the foundation. அந்த வர்ணத்தினுடைய அடித்தளத்தை அதுதான் அமைக்கிறது. The fine one brings intimacy and detail. அந்த சாஃப்ட் ப்ரூஸ் இருக்கு பார்த்தீங்களா, அதுதான் அந்த வரைபடத்தும் அல்லது அந்த ஓவியத்தினுடைய இன்டிமெசி அண்ட் டீட்டெயில் அதை பார்க்கின்ற பொழுது அதில் இருக்கின்ற என்ன செய்தி, எதற்காக அந்த ஓவியம் இருக்கிறது, அதனுடைய நெருக்கம் என்ன, அதனுடைய உண் உண்மையான உருவம் என்ன என்பதை அந்த சாஃப்ட் புருஷ் தான் வெளிப்படுத்துகின்றது. So the soft one touches that brings the painting to life. அந்த வர்ணத்திற்கு, அந்த ஓவியத்துக்கு அந்த சாஃப்ட், அந்த மென்மையான அந்த புருஷ், அந்த மென்மையான டச்சு தான் உயிர் கொடுக்கிறது என்று அவர் சொல்லுகிறார். சொல்லிட்டு கொஞ்ச நேரம் அவர் அமைதியாக இருந்தார். He paused and then continued. திருப்பி சொல்கிறார். So they don't compete, they complement. அது ரெண்டும் ரெண்டு புருஷும் போட்டி போடுறது கிடையாது. ரெண்டும் ஒன்று ஒன்று அஹ், ஒத்து ஆக இணைந்து ஒரு காம்ப்ளிமெண்ட்டாக வந்து கடைசியாக அந்த ஓவியத்தை கொடுக்கிறது. So one without the other would leave the picture incomplete. ஒன்று இன்னொன்று, ரெண்டும் ஒன்று ஒன்று இல்லைன்னா அந்த வரைபடம் அல்லது அந்த ஓவியம் முழுமைக்கு வர முடியாது. So indeed that's how it's with life as well. இது தான் நம்முடைய வாழ்க்கையும். என்னுடைய நம்முடைய வாழ்க்கையில் ஒவ்வொன்றும் ஒரு அர்த்தத்தை கொடுக்கிறது. நம்முடைய வாழ்க்கையினுடைய தெளிவை, நம்முடைய வாழ்க்கையினுடைய நோக்கத்தை கொடுக்கின்றது. அதனால் நம்முடைய வாழ்க்கையினுடைய நோக்கத்தை கொடுப்பதற்காக நாம் எப்படிப்பட்ட பங்களிப்பை தர வேண்டும் என்பதற்காக ஓவியமாக, பெயிண்டராக இருப்பவர் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து என்று முடிக்கிறார். Jesus as the artist values both brushes for their distinct contributions. Jesus, the master painter, cherished each of his disciples for who they uniquely were. அப்போ ஒவ்வொரு சீடர்களும் தங்களுடைய தனித்தன்மையை வெளிப்படுத்தினார்கள். அவர்கள் ஆண்டவர் இயேசுவினுடைய அந்த பள்ளிக்கூடத்தவர்கள் படித்தார்கள். அந்த பள்ளிக்கூடத்திலே ஒவ்வொரு சீடர்களுக்கும் என்று ஒரு தனித்துவம் இருந்தது, தனி குணம் இருந்தது, யுனிக் கேரக்டர் ஒவ்வொரு சீடர்களுக்கும். அந்த சீடர்களுடைய எந்தூசியாசம், அவர்களுடைய ஆர்வம், அவர்களுடைய சக்தி, அவர்களுடைய ஆற்றல், அவர்களுடைய வல்லமை அதற்கேற்ப இருந்தது என்பதை நாம் பார்க்கிறோம். அதனால தான் இன்று நாம் இரண்டு நற்செய்தி, யோவான் நற்செய்தியினுடைய இறுதி பகுதிக்கு வருகிறோம். இந்த இரண்டு சீடர்களும் தங்களுடைய தனித்தன்மையை வெளிப்படுத்துகின்றார்கள். என்ன தனித்தன்மை வெளிப்படுத்துகிறார் என்றால், ஆண்டவர் இயேசுவோடு அவங்க பேச பார்க்குறாங்க. பேசிக்கிட்டு இருக்கிற சமயத்தில் ராயப்பருக்கு ஒரு பெரிய ஆச்சரியம். ஏன்னா ராயப்பர் எப்பொழுதுமே the Peter, the one very vocal, emotional and being active in the limelight. எப்பவுமே அவர் தான் ஃப்ரண்ட்டில் இருப்பார், கொஞ்சம் இமோஷ்னலாக இருப்பார், டக்கு டக்குன்னு பதில் சொல்லிடுவார், கேள்வி கேட்பார். The other side யோவான், ஏன்னா இயேசு இயேசுவை அதிகமாக அன்பு செய்தவர் பேதுரு.
இயேசு அதிகமாக அன்பு செய்தவர் யோவான். வித்தியாசம் புரியும்னு நினைக்கிறேன். அப்போ யோவான் the one who was more silent, எப்போதுமே அமைதியாக இருப்பார், அஃபெக்ஷனேட் அன்பானவர், remain passively in the background, எப்போதுமே அமைதியாக இருந்து ஆண்டவருடைய அந்த பணிகளை அல்லது ஆண்டவருக்கு அருகில் இருந்து, அதனால தான் அந்த பெரிய வியாழன் என்று அவருடைய மார்பில் சாய்ந்து கொண்ட அந்த சீடராக இருக்கிறதுனால. இப்போ இயேசு இந்த மூன்று கேள்விகளை நாம் கேட்டதை நாம் பார்த்தோம் நேற்று. Do you love me, son of John, யோவானின் மகன் சீமோனே, என்னை அன்பு செய்கிறாயா? இப்போ இந்த இடத்துல இவருடைய பிரச்சனை என்ன அப்படின்னா, பேதுரு வந்து அவரை பார்த்து கேட்கிறார். ஏன்னா இவரே இரவு உணவின் போது இயேசுவின் அருகில் அவர் மார்பு பக்கமாய் சாய்ந்து கொண்டு ஆண்டவரே உம்மை காட்டி கொடுப்பவன் எவன் என்று கேட்டவர். அப்போ இயேசு அப்போ ஆண்டவரே இவருக்கு என்ன ஆகும் அப்படின்னு பேதுரு யோவானை பார்த்து கேட்கிறார். அப்போ இயேசு என்ன சொல்றார்? நான் வரும் வரை இவன் இருக்க வேண்டும் என நான் விரும்பினால் உனக்கு என்ன, நீ என்னை பிரிந்த, உனக்கு அது என்ன பிரச்சனை, ஏன் நீ அடுத்தவனை பற்றி கவலைப்படுகிறாய்? அவனை பற்றி உனக்கு ஏன் அந்த கவலை, அதை பற்றி கவலைப்படாதே, நீ என்னை பின்பற்று, உன்னுடைய வேலை நீ என்னை பின்பற்ற வேண்டும், அடுத்தவரை பற்றி கவலை கொள்வது அவருடைய அப்பரை பற்றி. இங்கே ஆண்டவர் சொன்னது எப்படின்னா, இவங்க என்ன நினச்சிக்கிட்டாங்க, ஒருவேளை இவர் சாகவே மாட்டார், ஏன்னா ஏற்கனவே தொண்ணூறு வயது வரை அவர் இருக்கின்றார். அந்த இன்று நாம் கேட்ட இந்த இறுதி பகுதி, யோவான் நற்செய்தியினுடைய இறுதி பகுதி, இந்த யோவான் நற்செய்தியானது தொண்ணூறுகளிலே எழுதப்பட்டது. முப்பத்தி மூணுல ஆண்டவர் இயேசு இறந்து உயிர்க்கிறார். கடைசியாக அந்த காலகட்டத்திற்கு ஏற்ப யோவான் இயேசுவால் அதிகமாக அன்பு செய்யப்பட்டவர். அப்போ அவர்கள் மத்தியிலே ஒரு சின்ன சிந்தனை என்ன என்ன இருந்துச்சு அப்படின்னா, யோவான் இறக்க மாட்டார், ஆகையால் அந்த சீடர் இறக்க மாட்டார் என்னும் பேச்சு சகோதரர்களிடையே பரவியது. ஆனால் இயேசு இறக்க மாட்டார்னு நான் சொல்லலை, இது அவர் தான் எழுதுறாரு, யோவான் தான் சொல்றாரு. நான் வரும் வரை இவன் இருக்க வேண்டும் என நான் விரும்பினால் உனக்கு என்ன, இந்த சீடரே இவற்றுக்கு சாட்சி. ஆக த விட்னஸ், இங்க ரெண்டு பேர், இயேசுவை அதிகமாக அன்பு செய்த பேதுரு, இயேசு அதிகமாக அன்பு செய்த யோவான். அப்ப இந்த இரண்டு பேரும் இருக்கின்றார்கள். இந்த இரண்டு பேருடைய வாழ்க்கை எதை வெளிப்படுத்துகிறது என்றால், the life of Peter lived in witness to Christ by a life of martyrdom of blood. ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுக்காக தன்னுடைய இரத்தத்தை சிந்தி இயேசுவை போல, அதுவும் உன்னுடைய வயதான காலத்தில் நேற்று நச்சு நீங்கள் கேட்டிருப்பீங்க, உனக்கு பிடிக்காத ஒருவர் உன் கையை கட்டி அதை எடுத்து கூட்டிகிட்டு போவார் அப்படின்னா, பேதுரு தலைகீழாக சிலுவையில் அறையப்பட்டு கிறிஸ்துவுக்காக இறப்பார் என்பதை ஆண்டவர் இயேசு முன்னாடி சொல்லுகிறார். The martyrdom of Peter. இப்போ இவர் ரொம்ப நாள் வாழ்றார். யாரு?
யோவான் இயேசுவால். அப்போ இவருடைய பணி, the life of John lived in witness to Christ by way of loving sacrifices in life and the martyrdom of love each one of us are to. அது அன்பினுடைய வேத சாட்சியாக யோவான் வாழ்கின்றார். ஆக இந்த இரண்டு பேருமே எப்படி ஒரு ஓவியத்தை வரைவதற்கு இரண்டு அந்த தடித்த புருஷும் அல்லது ஷார்ப்டான புருஷும் இருந்து அந்த ஓவியத்தை கொடுக்கிறதோ, அதே போல இந்த இருவரும் அவரவர் தங்களுடைய தன்மைக்கு ஏற்ப கிறிஸ்துவுக்காக சாட்சிகளாக வாழ்ந்தார்கள். ஒரு அறையிலே மாணவர்கள் இருக்கிறார்கள் என்றால் ஒரு ஆசிரியர் போதிக்கிறார். ஒரு சில மாணவர்கள் நல்லா பிரைட்டாக இருக்கிறாங்க, ஒரு சில பேர் இன்னும் எனர்ஜெட்டிக்காக இருக்கிறாங்க, ஒரு சிலர் ரொம்ப சைலண்டாக இருக்கிறாங்க, ஒரு சிலர் இன்னும் அமைதியாக இருக்கின்றார்கள். ஆனால் இந்த போதிக்கின்ற அந்த ஆசிரியர் பாடுகின்ற பாடம் அதே நேரத்தில் இவருடைய கவனம் ஒவ்வொருக்கும் வெவ்வேறாகப்படுகிறது. ஒரு சிலருக்கு இவர் தன்னுடைய ஸ்பெஷல் சிறப்பான தனி கவனத்தை கொடுக்கின்றார், அவரை உற்சாகப்படுத்துகிறார், சில சிறப்பாக படிக்கின்றார்கள். ஆக ஆண்டவர் இயேசுங்கிற இந்த ஆசிரியர் தான் கொடுத்த அந்த செய்தி, இந்த ஸ்பெஷல் டீச்சர் ஜீசஸ் கிரைஸ்ட், இவர்கள் எவ்வாறு ஏற்றுக்கொண்டார்கள் அல்லது எவ்வாறு இவர்கள் வாழ்ந்தார்கள் என்பதை கிறிஸ்துவினுடைய அந்த போதனை நமக்கு வெளிப்படுத்துகிறது. அப்போ நாமும் நம்முடைய வாழ்க்கையில் கிறிஸ்துவினுடைய பிள்ளையாக வாழ்கின்ற போது கடவுள் நமக்கு கொடுத்திருக்கின்ற திறனுக்கு ஏற்ப நாம் வாழ வேண்டும். அப்படின்னா, and just as an artist values all brushes for their distinct contribution, அந்த ஒவ்வொரு புருஷும் எப்படி அதனுடைய பங்களிப்பை கொடுப்பதற்கேற்ப அந்த அந்த வர்ணம் தீட்டுகின்றவர் பயன்படுத்துகின்றாரோ, அதை போல ஆண்டவர் இயேசு நமக்கு கொடுத்த திறமைகளை, ஆசீர்வாதங்களை நம்முடைய வாழ்க்கையை நாம் பயன்படுத்துகின்ற போது அது நம்முடைய வாழ்க்கைக்கு சிறந்த பயனை கொடுக்கும். Jesus the master painter cherishes each of us his followers for who we uniquely are. அப்போ நம்முடைய தனித்தன்மை அதைத்தான் இன்றைய முதல் வாசகத்திலே பவுலடியார் வெளிப்படுத்த என்ன சொல்றாருன்னா, ரெண்டு வருஷம் நான் ரோமில் தங்கியிருந்தேன். கடைசி காலத்தில் அவர் அங்கே இருக்கிறார். அங்கு அவர் இருந்த பொழுது கடைசியிலே அவர் தன்னுடைய பணியை சிறையில் இருந்து கொண்டு பணி செய்கின்றார். பணி செய்கின்ற பொழுது என்ன செய்கிறார்னா, இவர் ஒரு யூதர். அப்போ இவர் என்ன பண்ணுறாங்க, எருசலேமில் க பண்ற பொழுது அவன் என்ன சொல்லிட்டான், இவர்கிட்ட நாங்கள் எந்த குற்றத்தையும் காணவில்லை என்ற குற்றமும் கிடைக்கல. அப்போது கடைசியாக தன்னுடைய யூதர்களை பார்த்து மூணு நாட்களுக்கு பின்பு யூத முதன்மை குடிமக்களை வரவழைத்தார். வந்து கூடியவர்கள் நோக்கி என்ன சொன்னார்னா, நம்முடைய சகோதரர்களுக்கு எதிராகவோ நம்முடைய மோசே சட்டத்துக்கு எதிராகவோ நான் எதுவும் செய்யவில்லை, இருந்தாலும் அவர்களால் என்னை செய்ய முடியலைங்கிறதுனால நான் எருசலேமில் கைது செய்யப்பட்டு ரோமில் ஒப்படைக்கப்பட்டேன். ஏறக்குறைய முப்பது ஆண்டுகள் இவருடைய மனமாற்றத்திற்கு பிறகு ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவினுடைய வார்த்தையை போதித்ததனால் பொறாமையினாலே அவர்கள் அவரை தீர்த்து கட்ட பார்த்தார்கள், யூதர்கள் பார்த்தார்கள். ஆனால் மரண தண்டனைக்குரிய குற்றம் எதுவும் காணாததால் என்னை விடு செய்ய விரும்பினார்கள். இப்பொழுது சீசரே என்னை விசாரிச்சிருக்கிறாரு, நான் இங்கே இருக்கிறேன், நான் எந்த தப்பும் பண்ணவில்லை என்று இஸ்ரேல் மக்கள் கொண்டிருக்கும் நம்பிக்கையின் பொருட்டு நான் விலங்கிடப்பட்டுள்ளேன்.
ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை நான் போதிக்கிறேன், இயேசு கிறிஸ்துவுக்காக இந்த துன்பங்களை நான் ஏற்கிறேன், இதற்காக நான் கொண்டிருந்த அல்லது நான் போதிக்கின்ற அல்லது இஸ்ராயல் மக்கள் கொண்டிருக்கின்ற the hope of Israel, அதன் பொருட்டு நான் இங்கே விலங்கிடப்பட்டிருக்கின்றேன் என்று சொல்லி அங்கு இரண்டு ஆண்டுகள் முழுவதும் தாம் வாடகைக்கு எடுத்த வீட்டில் வகித்தார். அவர் வேலை செஞ்சார், அவர் தன்னுடைய ஊதியத்திலே வாழ்ந்தார். இருந்தாலும் அங்கு அவர் இருந்த பொழுது எல்லோரையும் வரவேற்று இறையாட்சியை குறித்து பறைசாற்றி வந்தார். துணிவோடு, முழு துணிவோடு தடை ஏதுமின்றி கற்பித்துக் கொண்டிருந்தார். தைரியமா, ஏன்னா இயேசு கிறிஸ்துவுக்காக எதையும் ஏற்க நான் தயார் என்று பவுலடியார் தனித்துவத்தோடு அவர் இயேசு கிறிஸ்துவுக்காக பேதுரு உயிர் துறக்கின்றார். யோவான் தன்னுடைய அன்பை இறுதி வரை வெளிப்படுத்துகிறார். பவுலடியார், நான் யூதர்களுக்கு எதிராக எதுவும் செய்யவில்லை, யூத மக்கள் கொண்டிருக்கின்ற அந்த நம்பிக்கையின் பொருட்டு கிறிஸ்துவுக்காக நான் கடைசி நேரத்திலும் இந்த கடைசி துளி நேரத்திலும் ஒரு கைதியாக இருந்து கொண்டு எழுதி கொண்டு இயேசுவின் நற்செய்தியை போதித்துக் கொண்டிருக்கின்றேன். எனவே நான் கொண்டிருக்கின்ற இந்த நம்பிக்கையின் பொருட்டு நான் துன்புறுகிறேன், மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொண்டு சொல்கிறார். எனவே அந்த நம்பிக்கையை அடிப்படையாக கொண்டுதான் நீங்கள் அன்னையுடைய இந்த ஆலயத்தை தேடி வந்திருக்கின்றீர்கள். எனவே நீங்கள் கொண்டிருக்கின்ற அந்த நம்பிக்கை, நீங்கள் கொண்டிருக்கின்ற அந்த தனித்துவம், த யூனிக்னஸ், நிச்சயமாக உங்களுக்கு ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் மீது உள்ள நம்பிக்கையை தூண்டும். கிறிஸ்துவுக்கு ஏற்றவர்களாக வாழ்வீர்கள். எனவே நாம் சந்திக்கின்ற சவால்கள், நாம் சந்திக்கின்ற எதிர்ப்புகள், நாம் சந்திக்கின்ற சோதனைகள் நம்மை தடை செய்யாமல் பவுலடியாரை போல முழு துணிவோடு தடை எதுமின்றி கிறிஸ்துவுக்காக வாழ வரம் கேட்டு ஜெபிப்போம்.